வல்லினம் மிகா இடங்கள். அது, இது என்னும் சுட்டுப் பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு அது செய், இது காண். எது, எவை இவ்வினாப் பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு எது கண்டாய், எவை தவறுகள். எழுவாய்த் தொடரில் வல்லினம் மிகாது. குதிரை தாண்டியது, கிளி பேசும். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். குதிரை தாண்டியது, கிளி பேசும். எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. அண்ணனோடு போ, எனது சட்டை. விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. தந்தையே பாருங்கள், மகளே தா. பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. வந்த சிரிப்பு, பார்த்த பையன். இரண்டாம் வேற்றுமைத் தொகையில் வல்லினம் மிகாது. நாடு கண்டான், கூடு கட்டு. படி என்னும் முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. வரும்படி சொன்னார், பெறும்படி கூறினார். இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். வியங்கோள் வினைமுற்றுத் தொடரில் வல்லினம் மிகாது. வாழ்க தமிழ், வருக தலைவா. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. குடி தண்ணீர், வளர்பிறை, திருவளர்ச்செல்வன். திருவளர்ச்செல்வன்கிறது வினைத்தொகை.